அரசாங்க ரீதியாக ஒரு விழாவாக எடுத்து கொண்டாடப்படுதுன்னு சொன்னா இந்த தேசிய கொடிக்கு தான். இப்படிப்பட்ட தேசிய கொடியை மரியாதை செலுத்தக்கூடியவர்கள் இன்றைக்கு இந்த தேசிய கொடியை கண்டுபிடிச்சது ஒரு இஸ்லாமிய பெண்ணுன்னு சொல்றதுக்கு மறந்துடுறாங்க. இன்றைக்கு அப்படிப்பட்ட வரலாற்று அழிப்பு தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. இதை யார் கண்டுபிடிச்சாங்கன்னு பேர் தெரியுமா? சுரையா தியாப்ஜி. அதுதான் இன்றைக்கு நாம தேசிய கொடியா இன்றைக்கு பார்க்கிறது. அதே போல இவர் யாருன்னு தெரியுதா? இவர் தான் காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் சாஹிப்னு சொல்லுவாங்க. அன்றைக்கு காந்தியோடு சேர்ந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடக்கூடிய விதமாக என்ன செஞ்சாருன்னா, ஆங்கிலேயர்கள் வழங்கினாங்கல்ல பட்டம், ஆங்கிலேயர்கள் கொடுத்தாங்கல்ல அன்றைக்கு பிஏ பட்டம், அந்த பட்டமே என்ன செஞ்சாரு, வேணாம்னு சொல்லிட்டு போனவர். அப்படிப்பட்ட படிப்பை எனக்கு தேவையில்லை என்று விட்டு சென்றவர் தான் இந்த காயிதே மில்லத். யாரு இவரு? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். நாம இன்றைக்கு இந்திய சுதந்திரத்துல பங்கு பெற்ற ஒரு பத்து தலைவர்களை சொல்லுங்கன்னு சொன்னா நாம என்ன சொல்லுவோம்னா, காந்தி சொல்லுவோம், நேரு சொல்லுவோம், அதுக்கு பிறகு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொல்லுவோம், இப்படி நிறைய கொடிகாத்த குமரனு, வ உ சிதம்பரம் பிள்ளைன்னு இப்படி சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனால் இந்திய விடுதலையினுடைய போராட்ட களத்துல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அப்படிப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய அந்த போர் படையினுடைய தளபதியா இருந்தவர் ஷா நவாஸ் கான் என்ற ஒரு இஸ்லாமியர். இன்றைக்கு அதை பார்ப்பதற்கு நாம் என்ன செய்து விட்டோம், தவறிவிட்டோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய இளைஞர்கள் இளைஞர்களாக இருந்தாலும் இன்றைக்கு எப்படி இருக்கிறாங்க, தன்னுடைய வரலாற்று சம்பவங்களை பார்ப்பதற்கு தவறி விடுறாங்க. இருக்கக்கூடிய சினிமா பின்னாலும் அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய இன்ன பிற ஏனைய நிகழ்ச்சிகளிலும் அதிகமாக கவனம் செலுத்துறாங்களே தவிர வரலாற்று சம்பவங்கள் இன்றைக்கு பார்ப்பதற்கு தவறி விடுறாங்க. அப்ப அப்படிப்பட்ட வரலாற்று சம்பவங்கள் அவர்களுக்கு நம்முடைய இஸ்லாமியர்கள் செய்த தியாகங்களை நினைவுகூரக்கூடிய விதமாகத்தான் என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த அரங்கத்தை அமைச்சிருக்கிறோம். இன்றைக்கு இவ்வளவு தியாகங்களும் பொருளாதாரத்திலும் சரி, உயிராலும் சரி, இன்னும் ஏனைய உதவியாக இருந்தாலும் சரி, அவ்வளவு தியாகங்களை இஸ்லாமியர்கள் இந்திய நாட்டிற்காக செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு நாம் எல்லோரும் அதை படிப்பதற்கு தவறிவிட்டோம். இன்றைக்கு நிறைய சினிமாக்கள் பின்னாலும் கேளிக்கைகள் பின்னாலும் இன்ன நிகழ்ச்சிகள் பின்னாலும் அலையக்கூடிய நாம நம்முடைய சமுதாயத்திற்கு வரலாற்றை சொல்லிக் கொடுப்பதற்கு மறந்துட்டோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு இருந்தாலும் சரி, உறவினருக்கு யாருக்கா இருந்தாலும் வரலாறு தெரியாது. அதை மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய விதமாக தான் இந்த ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம்.
லாஸ்டா வந்து வீர் சிவாஜி அப்படின்னு ஒரு படம் வந்திருக்குது. உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? அது இந்தியாவில் ரிலீஸ் பண்ணப்பட்ட படம் தான். அந்த படத்துல முக்கியமான வில்லன் வந்து அவுரங்கசீப். வேணுமென்றே சுதந்திரத்துல பாடுபட்ட மக்களா இருக்கட்டும் அல்லது முகலாய மன்னர்களா இருக்கட்டும் அவங்கள தப்பா சித்தரிக்கிறாங்க வந்து. அப்ப இது போன்ற திரைப்படங்களை பார்க்கக்கூடிய நம்மளுடைய மாற்று மத நண்பர்கள் இருக்காங்களா இல்லையா, அவங்க என்ன நினைக்கிறாங்க, முஸ்லீம்கள் என்று சொன்னாலே ஒரு தீவிரவாதிகள் போலவும் அவங்களுக்கும் சுதந்திரத்துக்கும் சம்மந்தம் இல்லை என்பது போலவும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, எங்களுடைய முஸ்லீம்கள் இருந்த முன்னோர்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டாங்கன்னு உங்களுக்கு நாங்கள் வந்து தெளிவுபடுத்துறோம். அதுல ஒரு உதாரணம் தான் யூசுப் மெஹர் அலி அப்படின்னு. சரி, இப்போ அடுத்த இன்னொரு கேள்விக்கு போலாம்.
மக்கள் பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாத்துலயும் நம்ம கலந்துக்கிறோம். கலந்துக்கிடக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அங்க பேசப்படக்கூடிய தகவல்கள் வந்து நம்மள்ட்ட கரெக்டா போய் ரீச் ஆகணும். இன்னைக்கு நம்ம நாட்டோடைய நிலை என்ன, இந்திய மக்களுக்கும் சுதந்திரத்துக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்குது. அப்ப நம்மளுக்கும் சுதந்திரத்துக்கும் எந்த அளவுக்கு அதிகமான நம்ம இஸ்லாமிய மக்கள் தங்களுடைய சதவீதத்துக்கும் அதிகமாக பங்களிப்பு செலுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த நம்ம இந்த அரங்கத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கேட்போம். ஒரு Video ரவுண்டு, ஒரு டெக்ஸ்ட் ரவுண்டு. இந்த வீடியோல பேசப்படக்கூடிய பயானை ஒரே ஒரு நிமிஷம் தான் ஓடும் bayan. அந்த ஒரு நிமிஷம் பயானை நீங்க கரெக்டா கேளுங்க. அந்த பயான்ல இருந்து ஒரே ஒரு கேள்வி கேட்போம். ஒரு நிமிஷம் தான் ஓடும். அந்த ஒரு நிமிஷம் பயான்ல இருந்து நீங்க கேள்வி, அதுல இருந்து நீங்க கரெக்டா சொன்னீங்கன்னா போதும். இது எதுக்காக, நம்மளுடைய முன்னோர்கள் எந்த அளவுக்கு பங்கெடுத்துக்கிறாங்கிற செய்தி நமக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. சரி,
இந்தியாவினுடைய எத்தகைய போராட்ட களமாக இருந்தாலும் சரிதான், காந்திய வழியிலே அகிம்சை போராட்டமாக இருந்தாலும் சரிதான், அதுபோன்று நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய புரட்சி படையாக இருந்தாலும் சரிதான், எத்தகைய போராட்ட களங்களிலும் முஸ்லிம்களுடைய பங்கு என்பது விகிதாச்சாரத்தை விட அதிகமாக இருந்திருக்கிறது. இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக, வெள்ளை ஏகாதிபத்தியத்தை விரட்டுவதற்காக, வெள்ளையனை இந்த மண்ணை விட்டு துரத்தி அடிப்பதற்காக எத்தனையோ போராட்ட களங்களை முஸ்லிம்கள் முன்னின்று நடத்தியிருக்கின்றார்கள். முதல் துவக்க போராட்ட களமாக இருக்கக்கூடிய வேலூர் சிப்பாய் கழகமாக இருக்கட்டும், அதுபோன்று ஜாலியன் வாலாபாக் படுகொலையாக இருக்கட்டும், அதுபோன்று கேரளாவில் உள்ள மாப்பிள்ளைமார்கள் முஸ்லிம்கள் நடத்தக்கூடிய கிலாபத்து போராட்டமாக இருக்கட்டும், எத்தகைய போராட்ட களமாக இருந்தாலும் அவைகளெல்லாம் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக, வெள்ளை ஏகாதிபத்தியத்தை விரட்டி அடிப்பதற்காக வரலாற்றில் நெடுங்கிலும் பலவிதமான போராட்டங்களை முஸ்லிம்கள் முன்னெடுத்திருக்கின்றார்கள். உயிரை துச்சமாக.
ஒரு நிமிஷம் தான் ஓடுச்சு. இதுல இருந்து நம்ம கேட்கக்கூடிய கேள்வி ஒரே ஒரு கேள்வி தான். ஒரு மூன்று முக்கியமான ஒரு போராட்டத்தை இதுல குறிப்பிட்டாங்க. அதுல ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு சொல்லுங்க. ஜாலியன் வாலா ஜாலியன் வாலாபாக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது சரிதானா? அவங்க சொன்னது சரிதான். அந்த பயான்ல இருந்து நல்லா கேட்டிருக்கிறாங்க. ஜாலியன் வாலாபாக் பத்தி உங்களுக்கு வேற ஏதாவது தெரியுமா?
ஜெனரல் டயர்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பிரிட்டிஷ்காரர் வந்து அது எல்லாருக்கும் சுட்டு கொல்லிட்டார். அது வந்து காம்பவுண்ட் சுவர்ல போகவே முடியல. அங்க நிறைய மக்கள் வந்து இருந்துட்டாங்க.
ரொம்ப அதி நல்ல தகவல்களை தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. மிகவும் ஒரு ஆச்சரியத்துக்குரிய விஷயம் என்னன்னா, இஸ்லாமிய பெண்மணிகள் இது மாதிரியான தகவல் சொல்வது என்பது ரொம்ப அரிதிலும் அரிதான ஒரு விஷயம். அவங்க அழ அழகா அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா? எப்படின்னா, ஜென்ரல் டயர்னு ஒருத்தன் வந்து ஒரு பூட்டிய ஒரு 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 பெரிய மைதானத்துல மக்கள் எல்லாரும் கண்மூடி சனமா சுத்து கொண்டாந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை என்று சுதந்திர போராட்டத்துல முக்கியமா பேசப்படக்கூடிய ஒரு விஷயம். அதுல பல்வேறு முஸ்லிம்கள் கொல்லப்பட்டாங்க வந்து. அப்போ இந்த நாட்டுல நம்மளுடைய முஸ்லிம்களோட ரத்தம் அந்த அளவுக்கு அதிகமா சிந்தப்பட்டிருக்குது. அது எல்லாத்தையும் இன்னைக்கு மறைக்கக்கூடிய வேலை நடந்துட்டு இருக்கா இல்லையா? சரி, ஒண்ணு சொல்லிட்டாங்க, இன்னொன்னு சொல்லுங்க யாராவது ஒருத்தர். ஏன்னா இன்னொன்னு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடம். உங்களுக்கு க்ளூ கொடுத்தாச்சு. தமிழ்நாட்டில் நடந்த ஒரு முக்கியமான புரட்சி. எங்க போனாலும் இதை பத்தி பேசுவோம். உருது மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய இடம். இல்ல வேண்டாம், வேலூர் என்னது? கரெக்டு. ரெண்டையுமே அவங்க ஆன்சர் சொல்லிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்மளுடைய அந்த காணொளிகளை மாப்பிளாக்கள் பத்தி ஏதாவது உங்களுக்கு தகவல் தெரியுமா? இப்ப மாப்பிளான்னு சொல்லி சொன்னாங்களே, மாப்பிளாக்கள்னு கேரளாவை சேர்ந்தவர்கள், சரிங்களா? முஸ்லீம்கள், அந்த மலபார் கோஸ்ட்னு சொல்லி சொல்லுவாங்களா, அந்த பகுதியை சார்ந்தவங்க. இவங்க வந்து ஒரு புரட்சியில ஈடுபட்டதுனால, சிப்பாய் புரட்சின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த புரட்சியில ஈடுபட்டதுனால அங்கிருந்து மொத்தமா ட்ரெயின்ல கூட்ஸ் வண்டி இருக்குல்ல, அதுல மொத்தமா இவங்களை எல்லாரும் ஏத்தி போட்டு அதுல வந்து ஒரு சின்ன ஒரு ஓட்டை, ஒரே ஒரு ஆள் தான் தப்பிச்சார். அதுல ஒரு சின்ன ஓட்டையில அதுல காத்து வரக்கூடிய அளவுக்கு இருந்த ஒரு ஆள் தான் தப்பிச்சாரு. கேரளால ஏத்தி விட்ட train Coimbatore Podanur railway station ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு அந்த பெட்டி அங்க வச்சிருக்கிறாங்க. அதை போய் திறக்கிறாங்க. அவ்வளோ பேரும் இறந்து விழுந்தாங்க. ஒரே ஒரு நபர் தான் அதுல இருந்து பிழைத்து கொண்டார். அதுதான் வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா மாப்பிளா புரட்சி. இன்னைக்கு வந்து வரலாற்றுல மாப்பிளா புரட்சி. இப்ப நம்மள்ட்ட கேட்கறாங்க, முஸ்லீம்கள் உங்களுக்கு என்னப்பா இந்த நாட்டுக்கு உங்களுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவீங்க? இந்த மூணுல ஒன்ன சொல்லலாம்ல, என்னெல்லாம் சொல்லலாம் சொல்லுங்க பாப்பா. இப்ப சொன்னதுல ஜாலியன் வாலாபாக், வேலூர் சிப்பாய் கலகம், மாப்பிளா புரட்சி. இப்ப வேலூர்ல கோட்டை இருக்கு பார்த்திருக்கீங்களா? அங்க இருக்கக்கூடிய சிப்பாய்கள் அவர்கள் பிரிட்டிஷ்க்கு எதிராக அங்க அங்க ஒரு சுதந்திரத்துக்கு நெருக்கமா ரெண்டாவது உலக போர் நடைபெற்றுச்சு. அப்ப பிரிட்டிஷ்க்கு ஆதரவா இங்க இருக்கக்கூடிய சிப்பாய்களை நிறைய பேர் வேலைக்கு எடுத்தாங்க. அவங்க எல்லாரும் ஒரு புரட்சி செஞ்சாங்க. நாங்க எங்க நாட்டுக்கு சுதந்திரம் வேணும், இந்த போர் முடியும் போது, இரண்டாம் உலக போர் முடியும் போது எங்களுக்கு சுதந்திரம் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கக்கூடிய சிப்பாய்கள் வந்து கலகம் பண்ணாங்க. பிரிட்டிஷார்களை பொறுத்த வரைக்கும் அதை கலகம்பாங்க. நம்ம இந்தியர்கள் நம்ம என்ன சொல்லுவோம்னா அதை புரட்சிமா வந்து வேலூர் சிப்பாய் புரட்சி. அவங்க பிரிட்டிஷ்கள் இன்ன வரைக்கும் அதை எப்படி நோட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா வேலூர் சிப்பாய் கலகம்னு நோட் பண்ணி வச்சிருப்பாங்க. கலகம் பண்ணல, புரட்சி அது வந்து, சரிங்களா? அதுல முஸ்லீம்கள் தங்களோட சதவீதத்துக்கு அதிகமா போ அதுல கலந்துட்டாங்க. எதுக்கு இதை நம்ம உங்களுக்கு சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இஸ்லாமியர்கள் தங்களோட சதவீதத்துக்கும் அதிகமாக, இதுல இந்த காணொலியிலே உங்களுக்கு வந்திருக்கும், சதவீதத்துக்கு அதிகமாக இந்திய விடுதலை போர்ல கலந்துக்கிட்டாங்க. அப்ப யாராவது நம்மளை பார்த்து உங்களுக்கும் சுதந்திரத்துக்கு என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்டா, எந்த ஒரு சமுதாயத்தையும் விட இஸ்லாமிய சமுதாயம் அதிகமாக ரத்தம் சிந்தி இருக்குது. அதனாலதான் நாங்க என்ன செய்யறோம், எங்களுக்கென்று முன்னாடி இடஒதுக்கீடுல இருந்து எல்லாமே இருந்துச்சு, அதை எல்லாத்தையும் இன்னைக்கு வரக்கூடியவங்க மாத்திட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லா திரைப்படங்கள் மூலமாக எல்லாத்தையும் மாற்றி அமைச்சிட்டு இருக்காங்க. மக்கள்கிட்ட விழிப்புணர்வு சீக்கிரமே சேர்க்கணும். நம்மை பற்றியான விழிப்புணர்வு நம்ம மக்களுக்கே தெரியல. நம்ம குழந்தைகளுக்கு நம்ம சொல்றோமா? சொல்றது கிடையாது. நமக்கே தெரியலையே. நூறு வருஷம் கடந்து போயிட்டோமா, ஏழு எழுபத்தஞ்சு வருஷம் தாண்டி வந்துட்டோம், நமக்கே தெரியல. அதனால என்ன ஆகுது, கொஞ்சம் நம்ம மக்களுக்கெல்லாம் சொல்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் பொதுக்கூட்டம் இது மாதிரி விஷயங்களை கலந்துக்கிடும் பொழுது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கூட நீங்க அடுத்த தலைமுறைகளை கூட்டிட்டு வாங்க. இந்த செய்தியை நாலு தடவை கேட்டாதான் மனசுல போய் பதியும். அப்படிதானே? எங்களோட மாவட்ட தலைவர் உங்களுக்கு பரிசு வழங்குவாங்க. பதில் சொன்னது.
الله أكبر، الله أكبر.